அடங்கி ஒடுங்கி போச்சு. இப்ப நாலு எண்ணின்னு இருக்கிறார். அன்னைக்கு ஆணவமா திமுறா ஆ பல்கலைக்கழகம் வராது. இன்னைக்கு ஒரு மையத்துக்கே இன்னைக்கு நடுங்குகிறது திமுக. ஸ்டாலின் நடுங்குகிறார். ஸ்டாலின் அனுமதி வாங்கி இன்னைக்கு திறந்திருக்கிறது என்றால் ஸ்டாலினுடைய அச்சம், பயம், நிலைமை வெளியில் தான் பேசுகிறது. நாங்கள் இருநூறு தொகுதி ஜெயிப்போம். மேல ஸ்ட்ராங்க, பேஸ்மெண்ட்டுக்கு வீக்கு. மேலதான் அப்படி குரல் குரல் மட்டும்தான், கீழே ஒண்ணு இல்லை. கீழே காட்ட மாட்டான் டிவி. கீழே காட்ட, கீழே பார்த்தா தெரிஞ்சிடலாம் நீங்க. கீழே பேஸ்மெண்ட்டா இன்னும் கொஞ்ச நாள்ல மேலையும் வீக் ஆயிடும். இதுதான் திமுக அரசு. எப்படி அம்மா ஆட்சிக்கு வந்த பிறகு உடனடியாக இந்த மருத்துவமனையை கொண்டாந்தார்களோ, இப்படிப்பட்ட நிலைமைகளை எதிர்காலத்தில் வராமல் இருப்பதற்கு, மாணவருடைய எதிர்காலத்திற்கு சிறப்பான ஒரு வழிகாட்டப்பட வேண்டும் என்றால், மேற்படிப்பிற்கு வழிகாட்டப்பட வேண்டும் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடியார் தமிழகத்துடைய முதலமைச்சரான பிறகு இதே விழுப்புரம் மாவட்டத்திலே அம்மா பெயரிலே பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்படுவது உறுதி, உறுதி, உறுதி. அது எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. நான் கேட்கிறேன், அம்மா பேர்ல பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு உனக்கு நோவுது, இப்போ உங்க அப்பா கருணாநிதி பேர்ல ஆரம்பிக்கிறதுக்கு மட்டும் இனிக்குதா? இதுக்கு எங்கிருந்துடா பணம் வருது? உங்க அப்பா உங்க அப்பா எழுதி வச்சுட்டு போனாரா வயிறு உயிரில் அதுல கொடுக்குறியா? யார் வீட்டு பணம்? எங்க வீட்டு பணம்டா. நான் நான் கேஸ் போடுவேன். நான் கருணாநிதி பேர்ல பட்டம் வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன். உன்ன ஒத்துப்பியா? உனக்கு ஒரு எடப்பாடியார்.